Namaste friends. So இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பாராக்கடி உயிர்மெய் எழுத்துக்கள் பார்ட் டென். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போற வரிசை பார்த்தீங்கன்னா பா வரிசை தான். ஸோ ஆல்ரெடி நம்ம நாவோட ஸ்டாப் பண்ணியிருப்போம். ஸோ இப்போ பா வரிசை தான் உங்களுக்கு ரீட் அவுட் பண்ணி காமிக்க போறேன். ப பா பி பி பு பூ ப்ரு பே பை போ பௌ பம் பஹ. அகெயின் நான் உங்களுக்கு ரீட் பண்ணி காமிக்கிறேன். ப பா பி பி பு பூ ப்ரு பே பை போ பௌ பம் பஹ. ஸோ நெக்ஸ்ட் லெட்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப, அதோட வரிசை தான் இப்போ நான் படிச்சு காட்ட போறேன். ஃப ஃபா ஃபி ஃபி ஃபு ஃபு ஃப்ரு ஃபே ஃபை ஃபோ ஃபௌ ஃபம் ஃபஹ. அகெயின் நான் உங்களுக்கு ரீட் பண்றேன். ஃப ஃபா ஃபி ஃபி ஃபு ஃபு ஃப்ரு ஃபே ஃபை ஃபோ ஃபௌ ஃபம் ஃபஹ. ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் அப்படி இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. And don't forget to share the video and subscribe the channel. Thank you so much for watching.